Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஹெர்ப்ஸ் போட்டு பண்ணின ஒரு ஹெர்பல் ஹேர் ஆயிலோட ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறையா இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஃபியூ ஹெர்ப்ஸ் மட்டும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை வந்து நீங்களும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதில் ஃபியூ ஹெர்ப்ஸ் என்னென்னா சின்ன வெங்காயம், மருதாணி, கத்தாழை, முருங்கை இலை, அப்புறம் செம்பருத்தி இலை, நெல்லிக்காய், இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஹார்டாக இருக்கிற நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், அப்புறம் இந்த கத்தாழை, இதை மட்டும் வந்து மிக்சியில் லைட்டாக வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பெரிய நம்ம பிரியாணிலாம் கிளறுவோம்ல, அந்த மாதிரி சட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கிளறதுக்கு வந்து வாட்டமாக இருக்கும். அதில் வந்து ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு லிட்டர் வந்து நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரிசல்ட் நல்லா வரும். அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரே ஒரு முருங்கை இலையை போட்டு நல்லா சூடு, எண்ணெய் சூடு வந்துச்சா செக் பண்ணிட்டேன். ஸோ சூடு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வெந்தயத்தையும் முருங்கைக்கீரையும் நான் இப்போ இதில் போடுறேன். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். அதை வந்து திருப்பி நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நம்ம அதை கூடவே சேர்த்து நம்ம எடுத்து வச்ச பாக்கி அரைச்ச பாக்கி இருக்கிற எல்லா ஹெர்ப்ஸையும் நம்ம அதில் போடுறோம். போட்டு நல்லா வந்து கிளறி விடுறோம். அதில் ஃபைனலாக வந்து நம்ம எடுத்து வச்ச வெட்டி வேரையும் நான் போடுறேன். போட்டு நல்லா கிளறி விடுறேன். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிறம் வந்து மாற ஆரம்பிக்கும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். ஸோ இந்த நல்ல கெ கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருப்பு கலராக மாறும். இதுதான் வந்து நம்ம அது நல்லா சாரெல்லாம் இறங்கிருச்சுங்கிறதுக்கு அடையாளம். கருப்பு கலராக மாறினவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக மூடி வைங்க. மூடி வச்சுட்டு மறுநாள் காலைல எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் பிளாக்காக அந்த ஆயிலோட கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து அதை வடிகட்டிடலாம். ஸோ வடிகட்டி மேலே இந்த மாதிரி நல்லா ஒரு காஞ்ச ஒயிட்டு கிளாத்தை எடுத்து அதில் போட்டு வடிகட்டுங்க. அப்போ தான் வந்து அந்த எண்ணெய் வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாள் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் நான் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். அதில் ஊற்றி வச்சுட்டேன். ஊற்றி வடிகட்டியாச்சு. வடிகட்டினப்ப இப்போ பாட்டிலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பாட்டிலுக்கெலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். ஸோ இது வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா டேண்ட்ரஃப்லாம் நல்லா கண்ட்ரோல் ஆகும். முடி கொட்டுறது உடனே நிற்கும். முடியும் வந்து புது முடியும் நல்லா வந்து வளரும்.